நடிகை தேவயானி, அவருடைய தம்பி நடிகர் நகுல். நடிகை சிந்து, அவருடைய தம்பி நடிகர் சஞ்சீவ். நடிகை சோனியா போஸ், அவருடைய தம்பி நடிகர் டிங்கு. நடிகை சரண்யா பாக்யராஜ், அவருடைய தம்பி நடிகர் சாந்தனு. நடிகை அல்ஃபோன்சா, அவருடைய தம்பி நடிகர் மற்றும் டான்ஸ் மாஸ்டர் ராபர்ட். நடிகை குஷ்பு, அவருடைய தம்பி நடிகர் அப்துல்லா. இதில் எந்த அக்கா தம்பி உங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Joselin Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.